வணக்கம் நண்பர்களே, நாம் இப்பொழுது திருக்குவளைக்கு வந்திருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவருடைய பிறந்த ஊரான திருக்குவளை வந்திருக்கிறோம். நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குவளை கலைஞர் அவர்களுடைய பிறந்த ஊர். தற்பொழுதைய முதலமைச்சர் mu.ka.stalin, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தாத்தா mu.ka.stalin உடைய தந்தையார் முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவருடைய பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம். திருக்குவளை நாகை மாவட்டத்தில் இருக்கிறது. அவர்கள் வீட்டை சுற்றி வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கிறது, மிக பிரமாண்டமான ஒரு கோயில். அந்த கோயில் இருக்கிறது. அருகில் ஒரு அழகியான ஒரு பள்ளிக்கூடம் அமைந்திருக்கிறது. அங்கு அப்படியே போனோம்னா அந்த ரூட்லேயே ஒரு கலைஞருடைய பெயரில் ஒரு பூங்கா அமைந்திருக்கிறது, ஒரு சிறுவர் பூங்கா. அதை சுற்றிலும் குளம் இருக்கிறது. அருகில் ஒரு கோயில் இருக்கிறது. நேராக கலைஞர் வீட்டுக்கு வந்தோம்னா கலைஞர் வீட்டை சுற்றி பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களாக இருக்குது. எத்தனை புகைப்படங்கள், எத்தனை புத்தகங்கள், கலைஞருடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய நிறைய புகைப்படங்கள். அதாவது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த குக்கிராமம் திருக்குவளை என்பது ஒரு அழகிய குக்கிராமம். அது இப்பொழுது தாலுக்காக இருக்கிறது. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் தான் அந்த கிராமம். இப்பொழுது கலைஞர் பிறந்தார் என்பதாலேயே அது ஒரு அழகிய கிராமமாக இருந்த ஊர் இப்பொழுது தாலுக்காக உயர்ந்து நிற்கிறது. அரசு மருத்துவமனை இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, காலேஜ் இருக்கிறது, தாலுக்கா ஆஃபீஸ் இருக்கிறது. போக்குவரத்துக்கு இங்கேருந்து முன்னாடி ஒரு டவுன் பஸ்ஸு நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூருக்கெல்லாம் போகும். ஆனால் இப்பொழுது இங்கேருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த ஊர் முன்னேறி இருக்குன்னா அது கலைஞர் அவர்கள் பிறந்தார் என்பதனாலேயே என்று நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நெகிழ்வான சம்பவமாக இருக்கிறது. கலைஞருடைய பிறந்த அந்த இல்லம், அவருடைய அவர் சின்ன வயசில் இங்கே பிறந்த வீட்டுக்கு நம்ம உள்ளே போனோம்னா நிறைய புகைப்படங்கள், அவர் முன்னாள் முதல்வர்கள், முன்னாள் ஜனாதிபதி, ஆளுநர்கள், இந்த மாதிரி அவர் என்னென்ன செஞ்சாரோ அதெல்லாம் புகைப்படம் இருக்கிறது. அவர் செஞ்ச சேவைகள் இருக்கிறது, அவர் எழுதிய புத்தகங்கள், அவர் எழுதிய கையெழுத்து பிரதிகள் எல்லாமே அங்கே இருக்கிறது. அதோடு இல்லாமல் கலைஞருடைய உருவச்சிலை, முரசொலி மாறன், அதாவது தயாநிதி அவர்களுடைய தந்தையார் முரசொலி மாறன், சன் டிவியினுடைய நிறுவனர் முரசொலி மாறனுடைய சிலை இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதோடு முரசொலி பத்திரிகை வருகிறது. எப்பொழுதும் அங்கே நிறைய பேர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை புகைப்படத்தை வீடியோ எடுத்துக்கிட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டும் போவது பெரிய நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியான சம்பவமாக இருக்கிறது. இந்த மாதிரி நீங்களும் காண வேண்டுமென்றால் திருவாரூர் எந்த ஊராக இருந்தாலும் சரி, திருவாரூர் அல்லது நாகப்பட்டினம் அல்லது திருத்துறைப்பூண்டி, அங்கேருந்து வந்தீங்கன்னா திருக்குவளைக்கு பேருந்து இருக்கிறது. பேருந்துக்கு அருகிலேயே, பேருந்து நிலையத்துக்கு அருகிலேயே கலைஞருடைய இல்லம் இருக்கிறது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.